தாக்கி பாரத் ஜெயஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் நமது குடும்பம் ஆஃப் ஆர்ட்ஸ் அட்மிஷன் நமது குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் குடும்பம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உலகத்தினுடைய உத்தம நாயகர் தமிழை தரணி போற்றுகின்ற நாயகர் காசி தமிழ் சங்கத்தை நடத்திய நாயகர் தமிழனுக்கு உலகம் முழுவதும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நாயகர் நமது குடும்பத்தினுடைய உறுப்பினர் நாம் அனைவரும் மோடிஜி ஐயா அவர்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர் தமிழக குடும்பத்தின் சார்பில் மோடி ஐயா அவர்களை இந்த கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்று நம்மளுடைய பாசத்திற்குரிய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு கே அண்ணாமலை அவர்களை சட்டமன்ற சட்டமன்ற குழு தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களே தமிழக தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களே தேசிய இணை பொறுப்பாளர் டாக்டர் சுதாகர் ரெட்டிஜி அவர்களே நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள நம்முடைய மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜாண்ணன் அவர்களே தேசிய மகளிர் மகளிர தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு மைத்திரேன் அவர்களே கூட்டணி கட்சிகளுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைவர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா டி ஆர் பாரிவேந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஏ சி ஐயா அவர்கள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள இந்திய மக்கள் கழகத்தின் மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்கள காமராஜர் மக்கள் கட்சியின் ஜனநாயக கட்சியுடைய தலைவர் ரவி பச்சமுத்து அவர்கள இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளோதரர்கள இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் கருணாராஜன் அவர்களே வினோத் செல்வம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்ப எப்பொழுதெல்லாம் வருகிறார்களோ அப்போதெல்லாம் புதியதாக திட்டங்களை கொடுத்து கொண்டுதான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் இன்றைக்கு ஐநூறு மெகாவாட்டுக்கான திட்டத்தை கல்பாக்கத்தில் தொடங்கி வைத்து விட்டு நம்மிடத்துல இங்கு வருகிறார்கள் போன வாரம் திருநெல்வேலியில தூத்துக்குடியில பதினேழாயிரத்தி ஐநூறு கோடிக்கான திட்டம் அதற்கு முன்னால் வரும்போது இருபதாயிரம் கோடி திட்டம் இப்படி கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே நம்மளுடைய மாண்பு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக தமிழ் மண்ணின் வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர்கள் தமிழனை தமிழ் மொழியை தமிழ் மக்களை நேசிப்பதுல எந்த அளவுக்கு இருக்கிறாரன்னா உலகம் முழுவதும் எங்கு சென்றாலும் தமிழர்களுடைய பாரம்பரியம் தமிழ் மொழியினுடைய பெருமை தமிழ்தான் இந்த உலகத்தினுடைய தொன்மையான மொழி என்று உலகம் முழுவதும் எடுத்துச் சென்றவர் அப்படிப்பட்ட பிரதமர் இன்றைக்கு நம்மளிடத்திலே வந்திருக்கிறார்கள் நம்மளுடைய பிரதமர் அவர்களை நாம் தமிழகத்தின் குடும்பத்தின் சார்பாக தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பிலும் நாம் மோடி ஐயா அவர்கள் குடும்பத்தினுடைய அங்கத்தினர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று மீண்டும் மறுமுறை நமது குடும்பம் நமது குடும்பம் நமது குடும்பம் நன்றி வணக்கம் ஜெய் ஹிந்த் ஜெய் பாரத் எஸ்ஏ காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஃபார் அட்மிஷன்ஸ் விசிட் www.sacas.ac.in